இது அலையொலி செய்தி ஊடகம், மக்களுக்கான சுங்கை பக்காப் இடைத்தேர்தல் செய்திகள். எங்களோடு இணைய மறவாதீர்கள். சுங்கை பக்காப் இடைத்தேர்தலில் இந்தியர்களின் வாக்குகளே வெற்றியை முடிவு செய்யும் என்று மாண்புமிகு குமரேசன் ஆறுமுகம் நம்பிக்கை தெரிவித்தார். சுங்கை பக்காப் இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான், பாஸ் கட்சிகளுக்கு இடையில் நேரடி போட்டி நிலவுகின்றது.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஐபிஎஃப்ல பிலிக் கெராக்கான்ல வந்து நம்ம வந்து இருக்கோம். இன்னைக்கு முக்கியமான ஒரு சந்திப்பு என்னன்னா, இந்த 2 வாரமா வந்து கேம்பெயின் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கேம்பெயின்ல வந்து நம்ம கலந்து ஒற்றுமை அரசாங்கம்னு சொல்லி Barisan Nasional Komponen, IPF, மக்கள் நீதி கட்சியும் மற்றும் டிஏபி மற்றும் எம்ஐசி நம்ம வந்து வீடுக்கு வீடு போய் செராமாவும், நிறைய செராமாவும் நம்ம செஞ்சுருக்கோம். டைலாக் செஷனும் நம்ம செஞ்சுருக்கோம் நம்ம இந்தியன் மக்கள் கூட. ஸோ நம்மளோட இதில் வந்து இந்தியன் மக்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக நம்மளுக்கு வந்து ஒற்றுமை அரசாங்கத்துக்கு, சிக்கு ஜோஹாரிக்கு வந்து முக்கியமாக வந்து அவங்களோட ஃபுல் சப்போர்ட் கொடுப்பாங்கன்னு எங்களோட நம்பிக்கை. பட் எங்களோட அச்சீவ்மெண்ட் என்னன்னா, எப்படி இருந்தாலும் இங்கே சுங்கை பக்காப் நீங்கள் பார்த்தீங்கன்னா 17% வந்து தமிழ் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நாங்கள் வந்து 80% அந்த ஓட்டர்ஸை வந்து நாங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எங்களோட அது ஒரு டார்கெட் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஒற்றுமை அரசாங்க கட்சி கூட வந்து நம்ம வந்து வேலை செஞ்சுருக்கோம். டிரான்ஸ்போர்ட்டும் நம்ம வந்து அந்த ஓட்டு அன்னைக்கு வந்து, ஓட்டிங் அன்னைக்கு வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வயசான ஆள், அவங்களால வெளியாக முடியாதுன்னா நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மற்றும் ரெண்டு விஷயத்தை வந்து ஹாட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் பள்ளி இஷ்யூ, SJKT Sungai Bakap. அதுக்கு வந்து நாளைக்கு அமைச்சர் YB Fadhlina வந்து கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு பிசி கொடுப்பாரு. பிசி கொடுத்து என்னென்ன நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க, இதுக்கு அப்புறம் நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நாளைக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். ஆனால் கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒற்றுமை அரசாங்கம் மூலியமாக வந்து, கட்சி மூலியமாக வந்து நாங்களும் வந்து இந்த தமிழ் பள்ளி வந்து எப்படியாச்சும் வந்து கம்ப்ளீட்டாக ஆகணும் அப்படின்னு இந்த கட்டணம் வந்து எப்படியாச்சும் கட்டி முடிக்கணும்னு தான் எங்களோட நோக்கம். கண்டிப்பாக அது வந்து நம்ம எந்த ஒரு இதுலேயும் நம்ம வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம தமிழ் பிள்ளைங்க தான், தமிழுங்க தான், தமிழ் பிள்ளைங்க தான் வந்து அங்கே அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கூலும் வந்து பல வருஷமாக வந்து டிலே பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து டிலே பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அது சில காரணம்னால, சில ரீசன்னால. ஸோ அதனால நாங்களும் இந்த விஷயமா வந்து நம்ம கட்சி தலைவர்கிட்ட பேசியிருக்கோம். மாநில அரசாங்கங்கிட்டையும் மத்திய அரசாங்கங்கிட்டையும் நாங்கள் இதை பற்றி வந்து நம்ம பேசியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா CM, Ketua Menteri, Chief Minister அவரும் வந்து இந்த இஷ்யூ பற்றி வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஸோ கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும்னு தான் நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு வாட்ஸ்அப் வந்து வைரல் பண்ணி விட்டுருக்காங்க. என்னன்னா யார் சர்வே பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க சர்வே பண்ண பார்த்தது வந்து 75%, 75% வந்து தமிழவங்க வந்து இந்த எலெக்ஷன் வந்து பாய்காட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நினைக்க இது ஒரு பொய்யான ஒரு மெசேஜ் தான் வந்து மக்கள் சபையில் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி மெசேஜ் ஏன் அவங்க அனுப்புறாங்கன்னா, ஏன்னா இன்னும் 3 நாள் எலெக்ஷன் நாள் வந்துடும். ஸோ இது வந்து ஏன்னா நம்ம தமிழவங்களை வந்து எப்படியாச்சும் வந்து திசை மாற்றணும், அவங்கள வந்து ஓட்டு பண்ண வெளியாக்க கூடாது அப்படின்னு சொல்லி சில கட்சிங்க வந்து சில எதிர் கட்சியும் சொல்லலாம், அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு திட்டம், இந்த மாதிரி வாட்ஸ்அப் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு கண்டிப்பாக வந்து போலீஸ் ரிப்போர்ட், அமைச்சர் அவங்களோட அசிஸ்டன்ட் வந்து கண்டிப்பாக இதை பற்றி வந்து போலீஸ் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இது தப்பான ஒரு நியூஸ் அவங்க போட்டிருக்காங்க. அந்த என்னன்னா YB Fadhlina மேலே வந்து ஒரு தப்பான ஒரு நியூஸ் வந்து போய்கிட்டு இருக்கு, வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு கண்டிப்பாக வந்து அவங்க வந்து போலீஸ் ரிப்போர்ட் பண்ணி போலீஸ் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டேன்.
Salam Malaysia Madani. Terlebih dahulu saya ucapkan terima kasih kepada pihak media dari RTM Bernama dan juga akhbar tempatan. Untuk pengetahuan pihak media, Parti IPF atas arahan Yang Berbahagia Dato' Musa, Pengerusi Barisan Nasional Negeri Pulau Pinang, Parti IPF bekerja sama Yang Berhormat A. Kumaresan selaku Naib Pengerusi Keadilan Negeri Pulau Pinang untuk bersatu pengundi kaum India di Sungai Bakap untuk menentukan undi masyarakat India tetap kepada calon Kerajaan Perpaduan Cikgu Johari nombor 01. Selama perkempenan dalam 11 hari ini, atas pertolongan Yang Berhormat Dato' R. Ramanan, Timbalan Menteri Usahawan Muda Koperasi, melalui Yang Berhormat A. Kumaresan, Adun Batu Umpan, Parti IPF menyelesaikan beberapa masalah yang menghadapi masyarakat India di kawasan ini. Parti IPF akan tetap membawa 500 pengundi India Dun Sungai Bakap, khususnya di PDM Puteri Gunung.
சுங்கை பக்காப் இடைத்தேர்தலில் இறுதி கட்ட பிரச்சாரம் சூடுபிடித்திருக்கும் வேளையில் 50க்கு 50 என்ற நிலவரம் இருப்பதாக பினாங்கு சட்டமன்ற உறுப்பினர் குமரேசன் ஆறுமுகம் விவரித்தார்.
இந்த சூழ்நிலையில் இந்தியர்களின் 80% வாக்குகள் திரட்டுவதற்கு பக்கத்தான் ஹராப்பான் கூட்டணி, தோழமை கட்சிகளான பிகேஆர், டிஏபி, அம்னோ, ஐபிஎஃப் கடுமையாக உழைத்து வருவதாக குமரேசன் கூறினார்.
அன்றாட செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள அலை ஒளி இணையதள ஊடகத்தை பார்க்கலாம். அதேவேளையில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். அலை ஒளி உங்களுக்கான அலைவரிசை.